தணிக்கை துறையில் தான் வேலை பார்த்தார் என்று நினைக்கின்றேன். ஆனால் வசூல் துறையில் வல்லவராக தேர்ந்தார். இப்படி என்றால் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் அவரை தலைமை தாங்கினால் என் பங்கு குறையும் என்று. மிக்க நன்றி துணைத் தலைவர் அவர்களுக்கு. சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்துள்ள துணைத் தலைவர் ஐயா வாசல் எழிலன் அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் ஐயா வெற்றி அழகனார் அவர்களே, ஐயா இளவழகனார் அவர்களே, அம்மா தங்க தனலட்சுமி அவர்களே, ஐயா தங்கமணி அவர்களே, பேராசிரியர் தனராசு அவர்களே, இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஐயா அயன்புரம் துரைராஜ் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் புரவலர் ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்களே, ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தவறாது வருகை தந்து அரும்பணியாற்றுகின்ற தோழர் ராஜு அவர்களே, ஊடகவியலாளர் புதுமை இலக்கிய தென்றலின் துணை செயலாளர் ஞானபாலன் அவர்களே, ஐயா பேர் தான் மறந்து மறந்து போகுது.
யார் என்ன சொல்றீங்களா? என் பேர் மறந்து போகுது அடிக்கடி. வேலு சுப்புராஜ் ஐயா.
வேலு சுப்பராசன் அவர்களே, ஐயா செல்லமுத்து அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு 998வது நிகழ்வு. இன்னும் 2 கூட்டங்கள் 1000வது நிகழ்விலே தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை வைத்து இங்கே கூட்டம் நிகழ்த்த உள்ளோம். அந்த அரங்கிலே புதுமை இலக்கிய தென்றலிலே இதுகாரும் பொறுப்பிலே அமர்ந்து பணியாற்றிய நமது தோழர்கள், முன்னாள் தோழர்கள், நாம் ஏதோ இது ஒரு வாய்ப்பாக 1000வது நிகழ்விலே இன்றைக்கு அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் கடந்து வந்த பாதை என்பது எவ்வளவு சிரமமானது, எப்படி இங்கே கொண்டு வந்தார்கள், நம்மிடம் கொடுத்து விட்டு சென்றார்கள். அந்த தோழர்களை எல்லாம் நாம் நினைவு கூறும் விதமாக அவர்களை அழைத்து நாம் பாராட்ட உள்ளோம். நமது புதுமை இலக்கிய தென்றலுக்கு புரவலராக இருக்கின்ற மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குகின்றார் ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு, மற்றும் 5000 ரூபாய் கொடை வழங்கிய அரங்க நாராயணன் ஐயா அவர்களுக்கும், இன்னொருத்தர் வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களுக்கும், ஆக இந்த மூன்று புரவலர்களுக்கும் பாராட்டு செய்கின்ற நிகழ்வும். தம்பியிடம் அந்த கட்டுரை போட்டி கவிதை போட்டிக்கு சொல்லியிருந்தேன். அதை கொஞ்சம் இயக்க வேலை காரணமாக அவர் சேலம் சென்று விட்டார். நாளை அல்லது நாளை மறுநாள் வந்து விடுவேன் என்றார். அந்த போட்டி தொடர்பாக போட்டி நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பதுமாக. இதை எல்லாற்றையும் விட இன்னொரு ஆசிரியர் அவர்களிடமிருந்து ஒரு உத்தரவு வந்தது. திராவிட மரபணு என்னும் ஒரு நூலினை நரேந்திரகுமார், ராஜபாளையத்திலே இருக்கின்ற நரேந்திரகுமார் என்னும் தோழர் எழுதியிருக்கின்றார். நமது கழகத்தின் பொறுப்பாளர் ஐயா திருப்பதி அவர்கள் அந்த நூலை கொடுத்த பொழுது வாங்கி படித்துவிட்டு மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு உத்தரவாக நமக்கு சொல்லி இருக்கின்றார். அவரை நீங்கள் கூட்டத்துக்கு அழையுங்கள், பதிப்பாளரையும் அழையுங்கள், திருப்பதியையும் அழையுங்கள், அவர்களுக்கு நாம் பாராட்டு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இப்படி நிகழ்ச்சி நிரல் என்பது பெருகிக் கொண்டே போகின்றது. ஒரு 6 மணி வாக்கிலே அது தொடங்கினால் 8:30 மணிக்கு நிகழ்ச்சியை இறுதி செய்து பின்பு முடிந்தால் ஒரு சிற்றுண்டி ஏற்பாடு செய்யலாம் என்ற எண்ணத்திலும் இருக்கின்றேன். நிற்க. இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. தமிழ்நாட்டிலே நமது கல்வி தந்திறந்த காமராசர் என்றுதான் நாம் சொல்லுவோம். அவரோடு சேர்ந்து அவரோடு வழக்கரமாக திகழ்ந்து இந்த அரிய தொண்டிலே பணியாற்றியவர் ஐயா நேத்து சுந்தரவடிவேல் அவர்கள். அவர்கள் காமராஜரை பற்றி என்ன சொல்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ளும் நோக்கோடு அவருடைய நினைவலைகள் என்னும் நூலை நேற்று 2 நாட்களுக்கு முன்னே புரட்டி பார்த்திருந்த பொழுது ஒரு இடத்திலே சொல்லுவார், 54 காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுகின்றார். குலக்கல்வி திட்டம் தோல்வியடைந்து அப்பொழுது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சியிலே ஒரு மரபு இருந்திருக்கிறது. வருடந்தோறும் தலைவர் தேர்தல் நடக்கும். தலைவர் மாறுவார், மாறாமல் இருப்பார், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் வருடந்தோறும் தேர்தல் என்பது நடக்குமா? அப்படி அந்த வருடம் நடந்த நிகழ்விலே குலக்கல்வி திட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்றைய சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலே ஒரு பெரும்பான்மை கருத்து இருக்கின்ற நேரத்திலே ராஜாஜி அவர்கள் இந்த திட்டம் தொடர்வதாக இருந்தால் நான் முதலமைச்சராக தொடர்கிறேன், இல்லை என்றால் நான் தொடரவில்லை என்கின்றார்.
சரி, நமக்கு ஆதரவு இல்லை என்று தெரிந்த நிலையிலே அவர் தன்னிடத்திலே அமைச்சராக இருந்த தனக்கு விசுவாசியாக இருக்கின்ற சி. சுப்பிரமணியம் அவர்களை முதலமைச்சராக பரிந்துரை செய்கின்றார். எதிரணியிலிருந்து காமராசர் நிறுத்தப்படுகின்றார். அந்த இடத்திலே சொல்லுவார், கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டர் புருஷோத்தம மன்னனை தோற்கடித்த பின்னர் மீண்டும் அவனையே அரசனாக்கி ஆட்சி செய்ய சொல்லிவிட்டு சென்றார். காமராஜரும் அதை போலத்தான். காமராஜருக்கும் சி. சுப்பிரமணியத்துக்கும் எதிராக நடந்த தேர்தலிலே சி. சுப்பிரமணியம் தோற்கின்றார், காமராஜர் வெற்றி பெறுகின்றார்கள். இருந்தாலும் சி. சுப்பிரமணியத்தை அழைத்து அவரையே கல்வி அமைச்சராக்கி அவரையே நிதி அமைச்சராக்குகின்றார். இவர் அலெக்சாண்டருக்கு மேலே இன்னும் ஒருபடி மேலே போய் இவர்கள் எதை ஆதரித்தார்களோ அந்த குலக்கல்வி திட்டத்தை யார் கொண்டு வந்தாரோ அந்த குலக்கல்வி திட்டத்தை அவரை வைத்தே இந்த குலக்கல்வி திட்டத்தை நீக்க செய்கிறார். அந்த வகையில் இவர், நான் படித்த பொழுது உணர்ந்தேன், இவர் அலெக்சாண்டருக்கும் ஒருபடி மேலே நிற்கிறார் காமராசர் என்று. அவர் துணை ஆணையராக இருக்கின்றார், பொதுக்கல்வித்துறையின் இயக்குனர், துணை இயக்குநராக இருக்கின்றார். பின்பு பொதுக்கல்வித்துறையின் இயக்குநராக நியமிக்கப்படுகின்றார். அன்று காலை காமராசர் அவர்களை சென்று இல்லத்திலே சந்திக்கும் பொழுது மாலை அணிவித்துவிட்டு ஐயா அவர்கள் மிகுந்த நன்றி பாராட்டுகின்றார்கள். நான் வயதிலே மிகவும் இளையவன், 42 வயதுதான் ஆகின்றது. என்னை தேர்ந்தெடுக்க மாட்டீர்கள் என்று நினைத்தேன், என்னை தேர்ந்தெடுத்தீர்கள். நான் என்றைக்கும் உங்களுக்கு நன்றி கடனோடு இருப்பேன், என்றைக்கும் ஈடுபாட்டோடு செயல்படுவேன் என்று சொல்கின்றார். சிரித்துக்கொண்டே அவர் சொல்கின்றார், 42 வயதுதான் ஆகிறதா, அப்படியானால் நீண்ட காலம் நீங்களும் நானும் இணைந்து இந்த கல்வி பணியாற்றப் போகிறோம் என்று நினைக்கிறேன் என்று காமராஜர் சொல்கின்றார். முதலாவதாக சொல்லுகின்றார், ஒரு அட்டவணையை போட்டு வைத்திருக்கின்றார் என்னென்ன செய்ய வேண்டும் என்று. நேற்று சுந்தர வடிவேல ஒரு நூலில் எழுதுகிறார், நமது ஆசிரியர்களுக்கு ஊதியம் என்பது கட்டை, கட்டை அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஊதியம் என்பது கட்டை, அதற்கு மேலே அவர்களுக்கு பென்ஷன் கிடையாது. அதுவரையிலே ஆசிரியர்களுக்கு பென்ஷன் கிடையாது. ஆக இருக்கிற சலுகைகள் எதுவும் குறையாமல் அவர்களுக்கு பென்ஷன் கொடுப்பதற்கு ஒரு திட்டம் தயார் செய்கிறது. அது அந்த வருடமே வருகிறது. 55 முதல்ல ஆரம்ப பள்ளிகளுக்கு வருகிறது, அடுத்து உயர்நிலை பள்ளிக்கு வருகிறது, 56 கல்லூரிகளுக்கு வருகிறது ஓய்வூதிய திட்டம் என்பது.
அவர் அதுக்கு மேலே போயிட்டு 3 பயன் திட்டம் என்று நேரு சுந்தரவடிவேலு தயார் பண்ணிட்டு வர்றாரு. கேட்ட உடனே அவர் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சிருக்காரு. இது எப்படி உடனே கொடுக்க முடியும், நான் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு, யார் எத்தனை பேர் ரிட்டையர் ஆகிறாங்க அப்படின்னு நிறைய கணக்குகளை சொல்றார். அன்றைக்கு இருந்த சராசரி வாழ்க்கை, உயிர் வாழும் காலம் எவ்வளவு என்பதையெல்லாம் ஒரு எல்ஐசிக்கு போய் அதெல்லாம் வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வந்து அதை வச்சு யார்ட்டையும் அது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு வேற சொல்லியிருக்காரா. இது மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கவும் முடியாது. இவரே அங்கங்கே போய் பிச்சு பிடுங்கி தயாரித்து கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்புறம் அடுத்து சொல்கின்றார், உலகம் மாறி வருகின்றது. 8வது வகுப்பு வரைக்கும் படித்தால் பத்தாது, குறைந்தபட்சம் 11வது வகுப்பு வரைக்காவது நாம் படிக்க வைக்க வேண்டும். சாதி பார்க்காமல், வருவாய் கேட்காமல் அனைவருக்கும் கட்டணம் இல்லாத கல்வி தர வேண்டும். காமராஜர் சொல்கின்றார், சாதி பார்க்காமல் வருவாய் கேட்காமல் அனைவருக்கும் கட்டணம் இல்லாத கல்வி தர வேண்டும். இதை உடனே நீங்கள் செய்துவிட முடியாது. அதற்கு நிறைய பள்ளிகளை நீங்கள் திறக்க வேண்டும். அதிலேயும் கவனம் செலுத்துங்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார், இந்த நாட்டிலே எந்த குழந்தையும் தொடக்க கல்விக்காக 1 மைலுக்கு மேலே நடக்கக்கூடாது, நடுநிலை கல்விக்காக 3 மைலுக்கு மேலே நடக்கக்கூடாது, உயர்நிலை கல்விக்காக 5 மைலுக்கு மேலே நடக்கக்கூடாது. இதையெல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், திட்டம் போடுங்கள், செயலாக்கம் செய்யுங்கள். நீங்கள் உங்களுக்கு இதனால் ஆகும் நிதி சுமையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். எனது ஆதரவு உங்களுக்கு உண்டு என்று அனுப்புகின்றார். அவர் அது வரைக்கும் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்காரு. அப்பதான் முதலமைச்சர் ஆகிறாரு. முதலமைச்சர் ஆகிட்டு அப்பதான் பொதுக்கல்வி இயக்குனர் போய் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போதே இந்த மனுஷன் என்னென்ன செய்யணும்னு லிஸ்ட் போட்டு வச்சதை நினைச்சு பார்த்தா, அந்த அந்த அத்தியாயத்தை படித்தா உண்மையிலே அசந்து. இவ்வளவு ஒரு தீர்க்கமான சிந்தனையோடு தொலைநோக்கு பார்வையோடு இரண்டு பேரும், தலைவர் காமராசர் அவர்களும் சுந்தரவடிவேலு அவர்களும் ஆற்றிய தொண்டு என்பது தமிழர்கள் மறக்கக்கூடாத ஒரு தொண்டு. அந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வந்துட்டு காமராஜர் சொல்லிட்டு விட்டார், அரசு நிதி உதவி எதுவும் இல்லை. ஒரு இயக்குனராக இவரே சென்று சென்று ஒவ்வொரு இடத்திலும் கேட்கிறார், ஊர்ல நெல்லா இருக்கிறீங்களா, 2 படி போடுறீங்கல்ல, ஒன்று கடவுளுக்கு போடுறீங்க, ஒன்று கூலிக்கு கொடுக்குறீங்க, மூணாவது வந்து உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க, பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கு அப்படின்னு ஒரு போய் கேட்கிறாரு.
இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, வெள்ளூர்ல வந்து பிட் நோட்டீஸ் அடிக்கிறாங்க, நேதுசு அவர்களின் மதிய உணவு திட்டம். நம்ம ஆளுங்க சும்மா இருப்பானுங்களா? எடுத்துக்கொண்டே காமராஜ் திட்டம் கொடுத்தாங்க. இது பாருங்க, இது யார் திட்டம் போட்டிருக்கு பாருங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது அவர் சொன்னாரா? கட்டாயம் அவர் போட்டிருக்க மாட்டார். நீ பணம் கொடுத்தியா? நீ பணம் கொடுக்கல. ஏதோ இயக்குனராக பார்த்து இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு, அவர் போய் கேட்கிறாரு, செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இதில் போட்டிருக்கிறதா சரிங்கிறேன் அப்படின்னு முடிஞ்சு. அந்த அளவுக்கு ஒரு புரிதலோடு ரெண்டு பேரும் வேலை பார்த்ததை நினைக்கும் போது இன்னும் நிறைய விஷயங்கள், அது களம் இதுவல்ல என்று சொல்லி அத்தகைய அந்த கர்ம வீரர் என்று சொல்லப்படுகின்ற காமராஜர் அவர்களால் கல்வி பெற்றோம். அவரை தமிழகம் என்று மறவாது. காமராஜர் அவர்கள் தோற்ற போது கூட அண்ணா மிகவும் மனவருந்தி சொன்னார், யார் தோற்றாலும் தோற்றிருக்கலாம், காமராஜர் தோற்றிருக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் இந்த மக்களுக்கு நிறைய செய்திருக்கின்றார், அவர் தோற்றிருக்கக்கூடாது என்று அண்ணா அவர்கள் சொன்னதாக செய்தி உண்டு. சரி, இன்றைய நிகழ்விற்கு அரண் என்னும் தலைப்பிற்கு வருகின்ற பொழுது பாவாணர் அவர்கள் ஒன்று சொல்லுவார்கள். பரந்த நோக்கோடு விரிந்த விதமாக குடித்தொண்டு சென்ற தனித்தமிழர்களில் திருவள்ளுவரே முதன்மையானவர். திருவள்ளுவர் ஒருவரே செய்தவர் யாருன்னு கேட்டா பாவாணர் சொல்றாரு திருவள்ளுவர் ஒருவரேன்ட்டு. பின்னர் பெரியார் எழுந்தார் அப்படின்னு முடிப்பார். ரெண்டு பேர் தான், திருவள்ளுவர் பெரியார், ரெண்டு பேரும் தான் தமிழ் குடிமக்களுக்கு தொண்டாற்றிய தனித்தமிழர் என்று பாவாணர் சொன்னார். அந்த வகையில் இன்றைக்கு அவருடைய அரண் தலைப்பை பற்றி பார்த்து கொண்டிருந்த பொழுது
ஆளை கட்டி கொடுங்க.
இன்றைக்கு குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆளை கட்டி கொடுத்தா அனுப்பிடுவோம். எப்படி தெரியும்?
அவருடைய உரையையும் படிக்கின்ற நூலை படிக்கின்ற பொழுது எத்துணை ஒரு புரிதலோடு அவர் இந்த திருக்குறளுக்கு சில குறள்களுக்கு மட்டும் உரை எழுதியுள்ளார். நாம் அவருடைய முழு உரையையும் பெற தவறிவிட்டோம் என்றுதான் நினைக்கின்றேன். அவர் சொல்லுவார், எந்த நூலையும் படிக்கும் பொழுது ஒரு நூலாசிரியரின் மனநிலை கொண்டு படிக்க வேண்டும் ஒன்று, அப்பொழுதுதான் புரிதல் ஏற்படும். இரண்டாவது, அவரது காலம் என்ன என்பதை உணர்ந்து நீ உன்னுடைய காலம் என்பதை உணர்ந்து படிக்க வேண்டும் என்று சொல்லுவார். அந்த அறிவுரையானது இந்த அரண் என்கின்ற இந்த அதிகாரத்திற்கு மிகவும் பொருந்தும்.
இவர் சொன்ன அந்த வழிமுறைகள் என்பதெல்லாம் இன்றைக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்றால் இல்லை. ஆக பயனில்லாதவற்றை வள்ளுவர் சொல்லிவிட்டாரா என்றால் அதுவும் இல்லை. அவர் வாழ்ந்த காலத்தில் பகை என்பது எப்படி இருந்தது, பகையிடமிருந்து நாட்டை காப்பது எது, எப்படி, அதற்கு அரண் எந்த வகையிலே உதவி செய்யும் என்பதையெல்லாம் இந்த அதிகாரத்திலே சொல்லியிருந்தாலும் வள்ளுவரை பொறுத்த மட்டும் அரண் என்றால் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்பார். செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அவரை பொறுத்த மட்டும் எங்கெங்கே எப்போ பேசினாலும் அறிவு, அன்பு இது ரெண்டையும் வள்ளுவர் என்னைக்கு விட்டவர் இல்லை. அந்த வகையிலே இந்த அரணதிகாரத்தை உள்ளே நுழையவில்லை. எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும் பொழுது இவர் சொல்லிய அந்த விவரங்கள் என்பது வியக்கத்தக்கனவாகவே உள்ளது. கேட்பவர்களும் அதே மனநிலையோடு இன்றைக்கு பொருத்தி பார்க்காமல் அன்றைய நிலைமையிலே இது எப்படி இருந்திருக்கும், இது பொருத்தப்பாடாக இருக்கும் என்று கேட்டு ஐயா அவர்களுடைய உரையை கேட்போம் என்று எனது ஒரு தலைமை உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் 2 நிமிஷம் பேசலாம். அவர் முடிக்கட்டும், பேசலாம். இன்னும் 2 நிமிஷம் பேசுகிறேன்.
இன்னும் 2 நிமிஷம் பேசுகிறேன். இல்லை இல்லை, 5 நிமிஷம் முடிச்சுக்கிறேன்.